ஸ்கூல் ஃபீஸ்லாம் நான் கொடுக்க போகிறோமா இன்றைக்கி அப்படின்னு சொன்னோன்னே அப்பா என்கிட்ட ஐயாயிரத்தி நானூறுரூவா இருக்குது அதில் ஐயாயிரரூவா எடுத்து யாராவது ஒருத்தவங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அந்த ஸ்கூல் ஃபீஸாக கட்டுங்கன்னு சொன்ன அவருடைய மகளுக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவங்க பொண்ணு வந்து சம்பத் சொல்வர் ஏதாவது ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா அவங்க அம்மா கொடுத்தா கூட சரி நான் ஏதாவது வாங்கினேன்னு சில்லற கொடுமான்னு சொன்னால் கொடுக்குவோம் ஆனா அடுத்த நாள் காலையில எங்க என் நூறு ரூபா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வட்டி போட்டு சேர்த்து கொடுன்னு கேட்கும் அதெல்லாம் சேர்த்து வைக்கும் வச்சு ஆனால் என் பொண்ணு இதுன்னு சொன்ன உடனே ஐயாயிரம் ரூபாய் என்கிட்ட ஐயாயிரத்தி நானூறுவா இருக்குது ஐயாயிரம் ரூபா அடுத்த தடவை வந்து ஆ நானூறு ரூபா இன்னொரு பத்தாயிரம் ரூபா சேர்த்து கொடுக்குற பள்ளி ஏழை மாணவர்களுக்கு நீங்க வந்து பள்ளி கொடுத்து கட்டுங்கன்னு சொல்லறக்கூடிய ஒரு உண்மையான கழக செயலாளருடைய மகள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் அவர்களே கவிதா அவர்களே ஐசிவராய் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்தருக்கும் தளபதி நெஞ்சல் கொடையருக்கும் தோழர்களே தோழிகளே மற்றும் மராத்தான் ஓட்டத்தில் பங்கேற்ற அனைத்து மகளிருக்கும் இந்த நேரத்தில் மகளிருக்கான ஒரு விழாவாக எடுத்த மாவட்ட செயலாளர் சம்பத் குமார் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மகளிர் தின வாழ்த்துகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சம்பத் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய நிகழ்ச்சியை செய்து கொண்டே இருப்பார் எது ஒண்ணு சொன்னாலும் உடனே செய்யக்கூடிய ஒரு கழக செயலாளர் யார் என்று சொன்னால் அது சம்பத் குமார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் மேலும் விலையில்லா விருந்தகம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நாட்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருக்கிறது தினந்தோறும் நூற்றி ஐம்பது பேர்கிட்ட காலை உணவு வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் அதை அடிக்கடிக்கு சம்பத்து சொல்லுவாரு ஆனால் நான் காலையிலே அங்கே போய் டிஃபன் சாப்பிடுவேண்ணே ஏன் அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் மற்றவங்களும் சாப்பிடணும்னா அதுதான் அந்த எந்த ஒரு தரம் வந்து கூடாதுன்றதுல அடிக்கடிக்கு நான் போய் சாப்பிட்டு பார்ப்பேன் நானே போய் போடுவோன்னு சொல்லுவார் அது உண்மையாகவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் ஏனென்று சொன்னால் அன்னையிலேருந்து இன்று வரைக்கும் அந்த விலையில்லா விருந்தகத்தை தொடர்ச்சியாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இருக்கும் நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பொண்ணு ஸ்கூல் ஃபீஸ்லாம் நான் கொடுக்க போகிறோமா இன்னைக்கு அப்படின்னு சொன்னோன்னே அப்பா என்கிட்ட ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் இருக்குது அதில் ஐயாயிரரூவா ரூபாய் எடுத்து யாராவது ஒருத்தவங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அந்த ஸ்கூல் ஃபீஸாக கட்டுங்கன்னு சொன்ன அவருடைய மகளுக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவங்க பொண்ணு வந்து சம்பத் சொல்வாரு எதாவது ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா அவங்க அம்மா கொடுத்தா கூட சரி நான் எதாவது வாங்கினேன்னு சில்லற கொடுமான்னு சொன்னால் கொடுக்கும் ஆனால் அடுத்த நாள் காலையில் எங்கே என் நூறுரூவா கொடு ஒரு அஞ்சுருவா பத்து ரூபா வட்டி போட்டு சேர்த்து கொடுன்னு கேட்கும் அதெல்லாம் சேர்த்து வைக்கும் வச்சு ஆனால் என் பொண்ணு இதுன்னு சொன்ன உடனே ஐயாயிரூவா என்கிட்ட ஐயாயிரத்தி நானூறுவா இருக்குது ஐயாயிரூவா கொடுத்துட்ற அடுத்த தடவை அந்த நானூறுரூவா இன்னூறு பத்தாயிரரூவா சேர்த்து கொடுக்குற பள்ளிக்கூடத்தில் ஏழை மாணவர்களுக்கு நீங்க வந்து பள்ளி கொடுத்த கட்டுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான கழக செயலாளருடைய மகள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் நான் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் அதுதான் எங்களுடைய த தலைவர் தளபதி அவர்கள் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் பெண்களின் உரிமைகளை வென்றெடுப்பது தான் உண்மையான சமத்துவம் சமத்துவம் உருவாக்க வேண்டும் என்றால் பெண்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்க வேண்டும் அந்த சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் உருவாக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தமிழக வெற்றிக்கழக கழக கோவை மாநகர செயலாளர் சம்பத் அவர்கள் முன்னெடுப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அக்னி சிறக்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தைந்து ரன் ஃபார் மை ரைட் தலைப்பில் நடைபெறும் மராத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டுள்ள பெண்களுக்கும் கழக தோழர்களுக்கும் மனப்பூர்வமான மீண்டும் முறை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற பாலியல் சீண்டல்கள் மற்றும் பாலியல் குடும்பங்களில் இருந்து சுதந்திரம் கிடைக்க வேண்டும் கல்வி வளாகத்தில் வேலை செய்யும் இடத்தில் பெண்களுக்கு பல கொடுமைகளும் வேதனைகளும் நடப்பதை அமைதியாக கடந்து செல்லாமல் பெண்களுக்கு முழு விடுதலை கிடைக்க பயம் இல்லாமல் வெளிப்படையாக பேச வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக எங்கள் தளபதி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் நம் கொள்கை தலைவர்களான வீரமங்கை நாச்சியார் அவர்களையும் மக்கள் சேவகர் அஞ்சலி அம்மாள் அவர்களையும் நெஞ்சில் நிறுத்தி குணத்துடன் போராட வேண்டும் இவர்களின் வழியில் தைரியமாக எங்கள் தளபதியுடைய வழியிலையும் தைரியமாக நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் முழுமையான கல்வி அனைவருக்குமான வேலை வாய்ப்பு எல்லோருக்குமான சம உரிமை கிடைக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் குறிப்பாக பல பெண் பிள்ளைகள் மருத்துவம் படித்து மருத்துவராக வேண்டும் என்ற எளிய பாமர மக்களுக்கு மருத்துவ சேவை வேண்டும் என்ற பெரும் கனவில் உள்ளார்கள் ஆனால் அந்த மருத்துவ கனவை சிதைக்கும் வகையில் நீட் போன்ற தேர்வை கொண்டு வந்து பலருக்கும் துயரத்தை ஏற்படுத்துகிறோம் பெண்கள் பெண் பிள்ளைகள் மருத்துவராக வேண்டும் என்றால் நீட் போன்ற தேர்வை இருக்கக்கூடாது நீட் தேர்வை ஒழித்தால் மட்டுமே பல பெண் பிள்ளைகள் மருத்துவம் படிக்கும் உரிமை பெற முடியும் நம் அன்பு சகோதரி அனிதா அவர்கள் பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் ஆயிரத்திக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு எடுத்தும் மருத்துவம் படிக்க முடியாமல் தன் உயிரை இழக்கும் நிலை உருவானது அது ஒரு கொடுமுரமான ஒரு விஷயம் மேலும் அதுக்கு அடுத்தபடியாவே நீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே இப்போ கூட திண்டிவனத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பயந்துக்கினே அப்படிலாம் நடந்த ஒரு விஷயம் இருக்கிறது அனிதா வீட்டிற்கு நம்மளுடைய தமிழக வெற்றி கலைவர் தளபதி அவர்கள் நேரடியாக சென்று ஆறுதல் கூறினார் அவருடன் நான் சென்றிருந்தேன் அவங்க அப்பாவும் சரி அவங்க சகோதரும் சரி அவ்வளோ ரொம்ப எப்படி அதை சொல்றதுனே தெரியல ஆனால் நான் இருக்கிறேன் எனக்கு தங்கை இருந்தது இப்போது இல்லை ஆனால் பல லட்சம் தங்கைகள் எனக்கு இப்போ இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தளபதி சொன்னார் அதன் அடிப்படையில் உங்களுக்கும் பல தங்கைகள் இருக்கிறார்கள் என்று அவருடைய சகோதரருக்கு ஆறுதல் கூடிய ஒரு தலைவர் நம்மளுடைய தலைவர் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே கல்வியில் நமக்கான உரிமைகள் கிடைக்க மனதில் உறுதி கொண்டு இந்த உரிமைகளுக்கான தொடர் ஓட்ட பயணத்தில் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அரசு துறைகளில் ஆட்சி அதிகாரத்தில் பெண்கள் முன்னுரிமை பெற வேண்டும் ஆனதிக்கு நிறைந்த இந்த சமுதாயத்தில் பல வழிகளில் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது அந்த அடக்குமுறைகளை துணியோடு எதிர்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் பெண்களின் வளர்ச்சிக்கு பல தடைகள் உருவாகி வருகிறது அதை கண்கூடாக பார்க்க முடிகிறது அந்த தடை கற்களை படிக்க படிக்கற்களாக மாற்றி வெற்றி கோட்டையை பெண்கள் உருவாக்க வேண்டும் சாதிக்க துடிக்கும் பெண்களுக்கு நாம் எல்லோரும் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழக வெற்றி கழகமும் நம் தலைவர் தளபதி அவர்களும் துணை நிற்பார்கள் துணை நிற்பார்கள் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு மகளிர் தின வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்